ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ ரிஷபராசிக்கு ஆவணி மாத ராசி பலன். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயம் அற்புதமாக இருக்கும். ஹெல்த்தில் கவனம் செலுத்துங்க. கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவாங்க. குடும்பத்தோட ஒற்றுமை, குடும்பத்தோட சப்போர்ட் நல்லாயிருக்கும். வண்டி வாகனங்கள் அமையிறது, வீட்டை புதுப்பிக்கிறது, வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்குறது, நல்ல முன்னேற்றம் உண்டு. தாயாரின் நன்மைகள் அதிகம் உங்களுக்கு உண்டு. நல்ல பேர் புகழ் கிடைக்கும். காதலில் வெற்றி பெறது, காதல் வயப்படுறது. மாணவ மாணவிகளை பொறுத்தளவுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள் அரசு அரசாங்கத்தால் அனுகூலமான பலன் உண்டு. நல்ல முன்னேற்றம் உண்டு. தாய் வழி உறவினர்களாலும் ஏற்றம் உண்டு. வேலை சார்ந்த விஷயங்கள் நிச்சயம் நல்ல வேலை கிடைக்கும். அரசு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. வேலையில் இருந்த பணிச்சுமை முற்றிலும் விலகும். நல்ல வேலை கிடைக்கும். சிலர் வந்து இருக்கிற வேலையை விட்டு நல்லதொரு வேலை தேடி போகிறது அப்படின்ற மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். வாழ்க்கை துணை உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. உங்களுக்கு எப்போவும் வந்து ஒரு பாசிட்டிவாக நிற்பாங்க. என்ன தான் வந்து கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலுமே கூட உங்களை எங்கேயும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ரொம்ப ஒற்றுமை நல்லாயிருக்கும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் மேம்படும். திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. வருமானம் உண்டு. மறைமுக வருமானம் உண்டு. வெளியூர் வெளிநாடு பயணங்களால் ஆதாயங்களை பெறுவாங்க. நல்ல பாக்கியம் உண்டு. நினச்சது எதிர்பார்த்தது எல்லாமே சிறப்பாக சரியாக நடக்கிறதுன்னு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஹெல்த்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்தினாங்கன்னா மற்றபடி எந்த பிரச்சனையும் கிடையாது. லாபம் மென்மை சூப்பராக இருக்கும். இவங்க எதிர்பார்த்ததை விட வருமானம் ஒரு படி கூட இருக்கும். அதே மாதிரி இவங்களுடைய எண்ணங்கள் செயல்களாக மாறும். அனைத்திலும் வெற்றி பெறுவாங்க. நல்ல பேர் புகழ் பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆவணி மாதம் இருக்கும். ஆடி முடிஞ்சு ஆவணி அற்புதமான மாற்றங்களையும் சுபகாரியங்களையும் உண்டு செய்யும். ஏன்னா இரண்டாம் இடமான மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் குடும்பத்தில் சுபகாரியங்கள் உண்டு, நல்ல வருமானம் உண்டு, குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு, குடும்பத்தில் ஒற்றுமை உண்டு, குடும்பத்தில் புது வரவு உண்டுன்னு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பர்ஃபெக்ட். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இருந்தவங்களுக்கு நல்ல குழந்தை பாக்கியம் உண்டாகும். நல்ல நன்மைகள் உண்டு. ரிஷபராசிக்கு இந்த ஆவணி மாதம் ஒரு அடிப்படையில் நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடியது. மிகப்பெரிய விஷயத்துக்கு கூட ஒரு சின்ன திருப்பு முனை, ஒரு சின்ன டேர்னிங் பாயிண்ட்டை இந்த மாதத்தில் ரிஷபராசி எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.